பழமுதிர்சோலை முருகன் கோவில், பழமுதிர்சோலை முருகன் டெம்பிள், மதுரை அருகே சோலைமலை என்ற பகுதியில் அமைந்துள்ளது. இது முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஆறாவது வீடாகும். இந்த புனித தலம் செழித்திருக்கும் காட்டுகளால் சூழப்பட்டுள்ளது. இயற்கை அழகு மிகுந்த மலை பொக்கிஷமாக உள்ளதை பக்தர்கள் பாராட்டுகிறார்கள். வரலாறு மற்றும் சிறப்புகள். பழமுதிர்சோலை கோவில் தமிழ் அமைதியான அரண்யத்தில் அமைந்துள்ளதால் சோலைமலை என்றும் அழைக்கப்படுகிறது. சிறப்பு. முருகன் சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதித்தது இந்த இடத்தில்தான் நிகழ்ந்தது. இது சுதந்திர ஞானம், ஜனானா சக்தி, இச்சா சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி, கிரியா சக்தி என்ற மூன்று சக்திகளை பிரதிபலிக்கிறது. கோவிலில் முருகன் திருவுருவம் வள்ளி, தேவசேனா மற்றும் விநாயகருடன் சேர்த்து வழிபடப்படுகிறது. இயற்கை மற்றும் தீர்த்தங்கள். நூபுர கங்கை, நூபுரா கங்கா என்ற புனித தீர்த்தம் கோவிலுக்கு மேல் மலை உச்சியில் உள்ளது. இது வழிபாடர்களால் புனித நீராடும் இடமாக பயன்படுகிறது. சிலம்பாறு, சிலம்பர் எனும் நதி இந்த பகுதியில் பாய்கிறது. பழமுதிர்சோலை பகுதியில் நாவல் மரம், ரோஸ் ஆப்பிள் ட்ரீ அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதுடன் வருடந்தோறும் ஸ்கந்த சஷ்டி விழாவின் போது பழங்கள் மிகுந்த விளையும் அதிசயம் உள்ளது. விழாக்கள் கந்த சஷ்டி, ஸ்கந்த் சஷ்டி, பங்குனி உத்திரம் மற்றும் தமிழ் புத்தாண்டு போன்ற விழாக்களில் கோவில் பெரும் கூட்டத்தை பெற்றுள்ளது. ஆவணி பூரம், வைகாசி விசாகம், ஆடி கார்த்திகை போன்ற தினங்களிலும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். நூல் இலக்கியங்கள். பழமுதிர்சோலை கோவிலை பற்றி அருணகிரிநாதர் தன் திருப்புகழ் பதிப்புகளிலும் நக்கீரர் தன் திருமுருகாற்றுப்படையில் வணங்கி பாடியுள்ளார். சிறப்பு நிலைகள். மதுரையிலிருந்து 25 கிலோமீட்டர் மற்றும் அழகர் கோயிலிலிருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முருகன் பக்தர்கள் சுற்றிலும் இயற்கை ரமணீய இடத்தில் நடக்க வேண்டிய பயணமும் ஒரு ஆன்மீக அனுபவமாக உள்ளது. இத்தலம் முருகன் பக்தர்களால் வரவேற்கப்படும் புனித பூமியாகவும் சக்தி, ஞானம், அருள் ஆகிய தத்துவங்களை வழங்கும் தெய்வீகமான இடமாகவும் திகழ்கிறது.